எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தாங்க வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தம்ப்லைன் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பொங்கலை பற்றி தான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து டிசம்பர் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ ஜனவரி வந்து ஸ்டார்ட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து பொங்கல் தான். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பண்டிகைகள் மாதிரி வந்து சீக்கிரமாக முடியாது. ஸோ கண்டினியூவஸாக வந்து ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் வந்து செலப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகளும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பொங்கலுக்கு வந்து ரொக்க பணமும் கூடவே வந்து பரிசு பொருட்களும் வந்து கொடுப்பாங்க. ஸோ ரொக்க பணம் வந்து போன முறை வந்து கொடுக்கல. ஸோ இந்த முறை வந்து தேர்தல் வர்றதால வந்து பார்த்திங்கன்னா பல அதிரடியான திருப்பங்களுடன் கூடிய ஒரு பொங்கல் பரிசை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பிளானில் வந்து இப்போதைக்கு என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூ மூணாயிரரூபா வந்து ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் செய்ய தேவையான அரிசி, பருப்பு, வெல்லம், கரும்பு இந்த மாதிரி சில பொருட்களும் தருவாங்க. அது அதோடு கூடிய வந்து பார்த்திங்கன்னா வேட்டி சேலையும் வந்து தருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு கிடைக்க போகுது. பிளான் பண்ணபடி இது எல்லாமே வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக டோக்கன் விநியோகம் பண்ணுற வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மந்த்து வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்போவுமே வந்து டோக்கன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பேட்சாக தான் வந்து பரிசு பொருட்களும் ரொக்க பணமும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற தகவலையும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ சொன்னது சொன்னபடியே நம்மளுக்கு கிடைச்சா இன்னுமே வந்து சந்தோஷமாக இருக்கும். இதில் சில மாற்றங்கள் நிகழும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும். ஸோ எனிவே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு கண்டிப்பாக சம் அமௌண்ட் வந்து தமிழ்நாடு அரசு மூலிமா நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதுவே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ்ன்றதால ஒரு ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா happy Christmas and advance happy new year. So thank you thank you for வாட்சிங்.